வணக்கம் அண்டு welcome to Sanjayum Naanum Vlogs channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Sanjayum Naanum Vlogs சேனலோட நூறாவது வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதாவது ஷார்ட்ஸோடு சேர்த்து நூறாவது வீடியோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது. யூடியூப் நான் ஸ்டார்ட் பண்ணி நூறாவது வீடியோ போடுற அளவுக்கு வந்திருக்கேன் அப்படின்னா சப்ஸ்கிரைபர் உங்களால் மட்டும்தான் முடியும். நீங்கள் தர சப்போர்ட்னால தான் நான் இந்த அளவு வந்திருக்கேன். இந்த சேனலுக்கு முன்னாடி நான் சஞ்சயும் நானும்னு ஒரு சேனல் வச்சுருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் சப்ஸ்கிரைபருக்கு மேலேயும் தௌசண்ட் வீடியோஸ்க்கு மேலே நான் அப்லோட் பண்ணியிருந்தேன். அது என்ன ரீசன்னாலேன்னு தெரியல, என்னோடய யூடியூப் சேனல் வந்து யூடியூப்லேருந்து ஃபுல்லாகவே டெலீட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறமா நிறைய பேரோட சப்போர்ட்னால நீங்கள் சேனல் ஸ்டார்ட் பண்ணுங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு என்னை உற்சாகப்படுத்துகிறாங்க. அதுக்கப்புறம் தான் நான் சஞ்சயும் நானும் vlogs சேனல்னு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். என்னோடய பேரை சஞ்சயும் நானும் சேர்ந்து தான் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ சஞ்சய் பார்த்திங்கன்னா டென்த்து ஸ்டாண்டர்ட் போயிட்டான். சஞ்சய் நிறைய படிக்க வேண்டியது இருக்குது, படிப்பில் நிறைய கவனம் செலுத்தணும். அதனால் பார்த்திங்கன்னா அவன் சேனலுக்காக எதுவுமே வீடியோலாம் எடுக்க வர முடியறதில்ல. சஞ்சய் கூட சேர்ந்து நான் எடுத்த வீடியோஸ் நான் அப்லோட் பண்ணுறேன். தொடர்ந்து உங்களுக்கு பிடிச்சமான வீடியோஸ் நான் அப்லோட் பண்ணுறேன். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். பார்த்து உங்களுக்கும் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது நூறாவது வீடியோ அப்படின்றதுனால ஒரு ஸ்வீட் செய்யலான்னு இருக்கேன். அதாவது கேக் தாங்க செய்ய போகிறேன். வெல்லமும் கோதுமை மாவும் வச்சு ஒரு ஹெல்த்தியான கேக் செய்ய போகிறோம். இது பாத்திரத்தில் தான் செய்ய போகிறோம் அப்படின்றதுனால ரொம்ப சுலபமாக செய்திடலாம். வாங்க இந்த கேக் எப்படி செய்யலாம், அதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்றதை நம்ம செய்யும் போதே பார்க்கலாம். கேக் பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் கால் கப் ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கலாம்.
அரை கப் வெல்லம், பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கிறேன். கால் கப் தயிர் சேர்த்துக்கலாங்க. தயிர் சேர்க்கறதுனால கேக் வந்து நல்லா சாஃப்டாக வரும். எண்ணெய் வந்து நம்ம சமையல் எண்ணெய் ரீஃபண்ட் ஆயில் தான் சேர்க்கணும். இல்லை நீங்கள் பட்டர் கூட உருக்கி சேர்த்துக்கோங்க. ஆனால் கடலெண்ணெய் நல்லெண்ணெய் சேர்க்கக்கூடாது. நம்ம சேர்க்குற எண்ணெய்க்கு எந்த ஸ்மெல்லும் வரக்கூடாது. இது மூணும் நல்லா பேஸ்ட்டாக வர மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இருக்கணும் பாருங்கள், கட்டி இல்லாமல் நல்லா இது மாதிரி பேஸ்ட் மாதிரி இருக்கணும். தெரியுதுங்களா? இந்த மாதிரி இருக்கணும்.
கேக் பண்ணுறதுக்கு ஒரு நான் கிண்ணம் எடுத்திருக்கேன் பாருங்கள். அடியில் மாத்திரம் ஃப்ளாட்டாக இருக்கணும் கிண்ணத்தில். நீங்கள் எந்த கிண்ணம் வேணால் எடுத்துக்கங்க. நம்ம இன்றைக்கி ஸ்டவ்வில் தான் வச்சு செய்ய போகிறோம். அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நம்ம எல்லா பக்கமும் எண்ணெய் படுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிக்க போகிறோம். எண்ணெய் எல்லா பக்கமும் படுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பண்ணுறதுனால கேக் வந்து அடியில் ஒட்டாமல் வரும்.
இந்த கேக் பாருங்கள், ரொம்ப ஹெல்த்தி தான். நமக்கு மைதாலாம் சேர்க்க கூடாது, சர்க்கரை எதுவும் நம்ம சேர்க்க போகிறதில்ல. கோதுமை மாவு வெல்லம் தான் போட்டு செய்கிறோம். இந்த மாதிரி பண்ணிட்டோம். இதில் கொஞ்சம் மைதா மாவு இல்லை கோதுமை மாவு போட்டுக்கலாம். நான் மைதா போடுறேன். கொஞ்சம் போட்டு எல்லா பக்கமும் படுற மாதிரி தட்டி எடுக்கணும். இந்த மாதிரியெல்லாம் செய்கிறதுனால கேக்கு நம்ம செய்து முடிச்சதுக்கப்புறம் ஒட்டாமல் அப்படியே நல்லா ஃபுல்லாக வரும். அதுக்காக இப்படி செய்கிறோம் நம்ம.
எக்ஸ்ட்ரா இருக்க மாவெல்லாம் நம்ம தட்டிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி ரெடி பண்ணணும். இருக்கட்டும். வெல்லம், எண்ணெய், தயிர் பாருங்கள் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்படி இருக்கணும். இது கூட நம்ம இப்போ ஒரு கப் கோதுமை மாவு சேர்க்க போகிறோம். நல்லா கலந்து விட்டுடலாம். ரூம் டெம்பரேச்சர் வாட்டர் தான். அதை கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். நிறைய ஊற்றிடாதீங்க. கோதுமை மாவு ஒரு ஒரு மாவு ஒரு ஒரு மாதிரி தண்ணி இழுக்கும். நல்லா கலந்துக்கலாம். மாவு ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். கட்டி இல்லாமல் கலந்து எடுத்துக்கணும். பாருங்க, மாவு இந்த மாதிரி பதத்தில் இருக்கணும் கரெக்டாக. இப்போ நம்ம இதில் ஒரு பிஞ்சு ஆப்ப சோடா, குக்கிங் சோடா சேர்க்குறோம். ஒரு டீஸ்பூன் வந்து பேக்கிங் பவுடர் சேர்க்குறோம். உங்கள்கிட்ட பேக்கிங் பவுடர் இல்லைன்னா குக்கிங் சோடாவே ஒரு டீஸ்பூனாக சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். மேலே போடலாம். இதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளோதான். கேக் பண்ணுறதுக்கு நம்ம மாவு ரெடி பண்ணிட்டோம். பாருங்கள், இந்த பாத்திரத்தில் நம்ம இந்த இதெல்லாம் மிக்சிங் ஊற்றிக்கலாம். நம்ம வந்து பாத்திரத்துக்கு பாதி அளவு தான் நம்ம கேக் மாவு போடணும். இப்படி லேசாக தட்டி எடுத்துக்கலாம் எல்லா பக்கமும். இதில் ஏர் இருக்கும். ஏர் இல்லாமல் இப்படி தட்டி எடுத்தோம்னா ஏர்லாம் போயிடும். அவ்வளோதான். சும்மா கொஞ்சம் போட்டுக்கலாம் நட்ஸு மேலே. அடி கனமான பாத்திரம் ஏதாவது வச்சுக்கோங்க. ஒரு கடாய் இல்லை எந்த பாத்திரமாவது வச்சுக்கோங்க. இது நான் வந்து வேறு எதுக்கும் யூஸ் பண்ண மாட்டேன். இந்த மாதிரி யூஸ்க்கு தான் நான் யூஸ் பண்ணுறேன். ஒரு கலவடையோ இது மாதிரி ஒரு ஸ்டாண்ட் வச்சுக்கோங்க. இல்லைனா குக்கர் கொடுக்குறாங்க, செப்பரேட்டருக்கெல்லாம் கொடுப்பாங்க பாருங்கள் ஸ்டாண்டு, அது மாதிரி ஏதாவது வச்சுக்கோங்க. இது வந்து அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னே ஸ்டவ் பற்ற வச்சு ப்ரீ ஹீட் பண்ணிக்கணும். அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னே நான் பற்ற வச்சு வச்சுருக்கேன். நல்லா சூடாக இருக்குது. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கேக் எடுத்து இதில் வச்சிடலாம். மூடி வச்சிடலாம். மூடி வச்சு சிம்மை விட கொஞ்சம் அதிகமான ஃப்ளேமில் வைக்கணும். மீடியமுக்கும் குறவாக, சிம்மை விட கொஞ்சம் அதிகமாக பதினஞ்சு நிமிஷம் வைக்கலாம். பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா கேக் ரெடி ஆகிடும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு திறந்து பார்க்கலாம். நீங்கள் இப்படியே பார்த்தீங்கனாலே தெரியும். தட்டு போட்டு மூடி இருந்தாலும் நீங்கள் நடுப்புற வேணாலும் திறந்து பாருங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளோட கேக் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. மேலே தொட்டாலே சுடுது, தட தடன்னு கொதிக்குது. உங்களுக்காக எடுத்து காமிக்கிறேன்.
பாருங்க, செம்மையாக இருக்குது. வாவ், பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குதுல்ல. ஸோ இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே எங்களோட சேனல் இன்னும் Subscribe பண்ணலாம், Subscribe பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க.
Thank you Sanjay. பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ண சொன்னேன். ஆஃப் பண்ணது இல்லாமல் உங்களுக்கு கேக்கை ஓப்பன் பண்ணியே காமிச்சிட்டான் சஞ்சய். டூத்பிக் இல்லை ஒரு கத்தி வச்சு சென்டராக இப்படி விட்டு பாருங்கள். பாருங்கள், மாவு ஒட்டவே இல்லை, எவ்வளோ நல்லா வந்திருக்கு. இதுதான் நமக்கு கேக் ரெடி ஆயிடுச்சுன்றதுக்கான சரியான பதம். வெளியே எடுத்து வச்சிடலாம். நம்ம எப்படி கத்தி வச்சு கொஞ்சம் எல்லா பக்கமும் ஃப்ரீ பண்ணி விட்டுக்கலாம். அது ஒன்றுமே அவசியம் இல்லை, நல்லாவே போகுது, அதுவே ஃப்ரீயாக தான் இருக்குது. கேக் பாருங்கள் எவ்வளோ நல்லா ப்ளஃபியாக வந்திருக்கு.
ஆஹா, அம்மம்மா செஞ்ச கேக் சும்மா செமையாக மணக்குது. ரொம்ப செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கே. ஏன்னா எனக்கு இது ரொம்ப பிடிக்கும் இந்த கேக்கு.
மேலே ஒரு தட்டு வச்சு இப்படி கவுத்து போட்டு எடுத்துடலாம், ஈஸியாக வந்துடும். ஒரு பிளேட்லேருந்து இதில் மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்கு கேக்கு.
பா, செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கே. எனக்கு பார்த்தோன்னே நாக்கெல்லாம் ஊறுது. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
கட் பண்ணிக்கலாம். எவ்வளோ ப்ளஃபியாக இருக்குது பாருங்கள் கேக்கு.
நல்லா செம்ம ஃப்ளஃபியாக இருக்குது.
நீங்கள் நட்ஸு எந்த நட்ஸ்னாலும் போட்டுக்கலாம். இது நமக்கு வந்து உடம்புக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. கோதுமை வெல்லம் தான் நம்ம சேர்த்துருக்கோம்.
நல்லா அது நம நமன்னு இருக்கும் வாயில, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
கேக் எவ்வளோ நல்லா வந்திருக்கு பாருங்கள். பாருங்கள்,
நல்லா செம்ம ஃப்ளஃபியாக இருக்குது.
கேக் நல்லா ப்ளஃபியாக இருக்குது. கண்டிப்பாக செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு ஒரு ரெசிபியோடு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.